ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ பரிபாஷை. ஸ்ரீ வைஷ்ணவர்கள் ஒருவரோடொருவர் பேச வேண்டிய முறை. பரிபாஷை சொற்களையும் மாதிரி உரையாடல்களையும் கொடுப்பதன் மூலம் இங்கு விவரிக்கப்படுகிறது. கூடியவரை காலை எழுந்தது முதல் இரவில் படுக்கும் வரையில் உள்ள செயல்கள் சில பிரகரணங்களாக பிரித்து தரப்பட்டுள்ளன. இப்பேற்பட்டதான சொற்கள் வைஷ்ணவ பரிபாஷை முறையில் வழக்கத்தில் இருந்து வருகின்றன. அவை இதர சம்பிரதாயங்களுக்கும் பொதுவானவை. தரம் உயர்வு நிலை, தமஸ் இருட்டு, தயை கருணை, தனம் செல்வம், தவம் தபஸ், தளிகை சமையல். ததியர் திருமால் அடியார்கள், தம்பதி கணவன் மனைவி, தர்மம் தருமம், தரித்திரம் ஏழ்மை, தந்தம் பல் யானை தந்தம், தைரமுது மோர் தயிர், தர்ப்பம் வைதிக காரியங்களுக்கு பயன்படும் புல். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.